புதுச்சேரியில் வீட்டு வாசலில் கட்டி வைத்த கன்றுக்குட்டிகளை மற்றும் கால்நடைகளை பிடித்து சென்று அபராதம் விதிக்கும் புதுச்சேரி நகராட்சியை கண்டித்து புதுச்சேரி தனியார் பால் உற்பத்தியாளர்கள் மற்றும் விற்பனையாளர்கள் நலச்சங்க தலைவர் கிருஷ்ணன் போராட்டத்தினை அறிவித்துள்ளார். ஒரு சிறப்பு பார்வை. இதுகுறித்து புதுச்சேரி தனியார் பால் சங்க உற்பத்தியாளர்கள் மற்றும் விற்பனையாளர் நலச்சங்க தலைவர் கிருஷ்ணன் தலைமையில் ஆலோசனை கூட்டமானது தனியார் மண்டபத்தில் நடைபெற்றது. இதில் உறுப்பினர்களும் பால் உற்பத்தியாளர்கள் திரளானோர் கலந்து கொண்டனர். இந்த கூட்டமானது டிசம்பர் 6, 2025 அன்று நடைபெற்றது. கூட்டத்தில் வீட்டு வாசலில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த கன்றுக்குட்டிகள் மற்றும் கால்நடைகளை பிடித்து சென்று அபராதம் விதிக்கும் புதுச்சேரி நகராட்சியை கண்டித்து வரும் 10ஆம் தேதி புதன்கிழமை போராட்டத்தினை நடத்த முடிவு செய்யப்பட்டது. பால் உற்பத்தி விவசாயிகளை நசுக்கும் இந்த செயலை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம் என்று ஒருமனதாக தீர்மானம் நிறைவேற்றியது.
தனமாக அட்டகாசம் செய்து இருந்து புதுச்சேரியில் உள்ள மாடுகளை ஒருங்கிணைத்து ஒன்று திரட்டி புதுவை சட்டப்பேரவையில் ஒப்படைக்கும் போராட்டத்தை நடத்துவோம் என்று இப்பொழுது ஒரு மனதாக தீர்மானம் நிறைவேற்றியிருக்கிறோம். புதுச்சேரி தீர்மானம் நிறைவேற்றியிருக்கிறோம்.
ஒலிக்கிட்டு எல்லாரும் குரூப்ல போட்டு விடுறியே.
டிவி ஒலிக்கும் பயங்கரமா பக்கம். குரூப்ல போட்டு
சாவு பண்ணி அடிக்க போறியா?
அப்படிதான் சொல்றோம்.
ஊசியால கார போய்.
அண்ணா, இந்த பேனர் இல்லைண்ணா. அண்ணா, அண்ணா, பேனர் பேனர்.
மாட்டிட்டு போயிட்டாங்க.
இதுல பேப்பர்ல போடுவாங்களா?
ஆமா, உங்க ரெண்டு பேரையும் போடுவாங்க.
ஏன்டா செந்தில எதுக்குடா புடிச்சு புடிச்சு அந்த மனுஷன்?
புதுச்சேரி நகராட்சி உழவர்கரை நகராட்சியும் இணைந்து மாடு வளர்ப்பை அழிக்க துடித்துக் கொண்டிருக்கின்றனர். அவற்றை புதுவை தலைமை தனியார் பால் உற்பத்தியாளர்கள் மற்றும் விற்பனையாளர் நலச்சங்கம் வன்மையாக கண்டிக்கிறது. அதை வீட்டு வாசலில் கட்டி வைத்திருந்த 2 கன்று குட்டிகளை அபகரித்துக் கொண்டு சென்று ஃபைன் அபராதம் விதிக்க வேண்டுமா? வீட்டு வாசலிலே கட்டி வைத்திருந்த மாடை துரோகரமாக பிடித்து சென்று அதற்கு அபராதம் விதிக்க வேண்டும், இல்லாவிட்டால் காவல்துறையை வைத்து மிரட்டுவோம் என்று கூறும் இந்த விஷயத்தை கண்டனத்துடன் நாங்கள் மாடுகளுடன் வருகின்ற 10 10/12/2025 அன்று காலை முத்தியால்பேட்டை மணிக்குண்டிலிருந்து அனைத்து மாடுகளையும் ஒன்று திரட்டி புதுச்சேரி மாடுகளை கொண்டு போய் முதல்வரிடம் ஒப்படைக்கும் போராட்டம், சட்டமன்றத்தில் முதல்வரிடம் ஒப்படைக்கும் போராட்டத்தை நடத்த நாங்கள் ஒருமனதாக தீர்மானம் நிறைவேற்றிருக்கோம்.
சரி, இது நகராட்சி ஊழியர் தான் அந்த அவுத்துட்டு போனாங்களா?
ஆமா, நகராட்சியுடைய உறுப்பினர்கள் தான்
போலீஸோட.
போலீஸை வச்சுக்கிட்டு மிரட்டுறாங்க பால் உற்பத்தியாளர்ல.
ம் ம்
போலீஸை வைத்து மிரட்டும் அந்த செயலை எங்கள் சங்கம் வன்மையாக கண்டிக்கிறது.
சரி சரி, உங்க பேர் என்ன?
நான் புதுச்சேரி மாநிலத்தில் பால் உற்பத்தியாளர் சங்க தலைவர் R. Krishnan.
Okay, thank you.